ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், ஆகாரத்தில் அதாவது உடலில் நிராகாரத்தை அதாவது ஆத்மாவை பார்ப்பதற்கான பயிற்சி. பாப்தாதா கேட்குறாங்க, ஆக்காரத்தை அதாவது உடலை பார்த்து கொண்டே நிராகாரத்தை அதாவது ஆத்மாவை பார்ப்பதற்கான பயிற்சி ஆயிடுச்சா அப்படின்னு. எப்படி தந்தை ஆதாரத்தில் நிராகார ஆத்மாக்களைத்தான் பார்க்குறாங்க, அதே மாதிரி தந்தைக்கு சமமானவர்களாக ஆகியிருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்பொழுதும் உயர்ந்த விதையாக எது இருக்குதோ அதன் பக்கம்தான் பார்வையும் போகும், உள் உணர்வும் போகும். அப்படி இந்த உடலினுடைய ஆகாரத்தின் நடுவே உயர்ந்த பொருளாக எது இருக்குதுன்னு பாப்தாதா கேட்குறாங்க. நிராகார ஆத்மா தான். அப்படி உருவத்தை பார்க்குறீங்களா அல்லது ஆத்மாவை பார்க்குறீங்களா? ஏன்னா இப்பொழுது வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க மற்றும் மகா மந்திரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க மற்றும் பார்த்துட்டீங்க. வேறு இன்னும் என்ன இருக்குது? மற்றபடி நிலைத்திருக்கும் விஷயங்களில் பயிற்சி உள்ளவராக ஆகியிருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. கடைசி வரை முதல் பாடத்தினுடைய பயிற்சி செய்பவராகவே இருப்பீங்க என்று அப்படி புரிந்துக்கலாமான்னு கேட்குறாங்க பாப்தாதா. கடைசி வரை பயிற்சி செய்பவராக இருப்பீங்களா அல்லது சொரூபமாக ஆகிவிடுவீர்களா? முடிவிற்கு எவ்வளோ காலத்துக்கு முன்பு இந்த பயிற்சி முடிவடையும் மற்றும் சொரூபமாக ஆயிடுவீங்க? உடலை விடும் வரை பயிற்சி செய்பவர்களாக இருப்பீங்களா? முதல் பாடத்தின் முடிவு எப்பொழுது ஏற்படும்? கடைசி வரை பயிற்சி செய்பவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க கையை உயர்த்துங்க அப்படிங்கிறாங்க பாப்தாதா. உடலில் ஆத்மாவை பார்க்கும் முதல் பாடத்தை பற்றி கேட்குறோம். இப்போ உடலை பார்த்தும் ஆத்மாவை பார்க்குறீங்களா? பேசுகிறீங்க என்றால் எதனோடு பேசுகிறீங்க? ஆத்மாவோடு இல்லையா? உடலில் ஆத்மா தென்படணும். இதில் ஒருவேளை கடைசி வரை பயிற்சி செய்பவராகவே இருந்துட்டா ஆத்மா அபிமானியின் மற்றும் தன்னுடைய உண்மையான சொரூபத்தின் ஆனந்தம் மற்றும் சுகம் என்ன இருக்குதோ அதை சங்கமயுகத்தில் அனுபவம் செய்ய மாட்டீங்களா? சங்கமயுகத்தினுடைய ஆஸ்தி எப்பொழுது பிராப்தியாகுது? சங்கமயுகத்தினுடைய ஆஸ்தி எது? அதீந்திரிய சுகம். சங்கமயுகத்தின் ஆஸ்தி அதீந்திரிய சுகம். இது எப்போ வீட்டிற்கு செல்பவர்களாக இருப்பீங்களோ அப்போ கிடைக்குமா? என்ன? ஆத்மீக சொரூபமாகி நடந்துக்கணும் மற்றும் ஆத்மாவாகி நடந்துக்கணும் என்ற இந்த பயிற்சி இல்லையா? இப்போ உடலை மற்றும் ஆத்மாவை பார்க்கும்போது கவர்ச்சி உடலின் பக்கம் இருக்குதா அல்லது ஆத்மாவின் பக்கம் இருக்குதா?
ஆத்மாவை பார்க்குறீங்க தான் இல்லையா? உடல்ல ஆத்மாவை பார்ப்பது அப்படிங்கிறது நடைமுறையில் மற்றும் இயற்கையான சொரூபமாகவே ஆகிடணும். இன்னும் உடலை பார்ப்பீங்களா என்ன? சேவையும் ஆத்மாவுக்கு செய்கிறீங்க இல்லையா? எந்த நேரம் உணவு அருந்துறீங்களோ அப்போ ஆத்மாவுக்கு உணவு அளிக்கிறீங்களா அல்லது உடலின் உணர்விலிருந்து சாப்பிட்றீங்களா? ஏணிப்படியில் இறங்கி மற்றும் ஏறுகிறீர்களா? ஏணிப்படி விளையாட்டு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இறங்குவது மற்றும் ஏறுவது யாருக்கு பிடிச்சிருக்கு? சிறு சிறு குழந்தைகள் ஏணிப்படியை எங்கு பார்த்தாலும் அவசியம் ஏறுவாங்க மற்றும் இறங்குவாங்க இல்லையா? அப்படியானால் கடைசி வரை குழந்தைத்தனமே இருக்குமா? பெரியவர்களாக ஆக மாட்டீங்களா? எப்படி உடலும் வயோதிக நிலை அடையுது அப்படின்னா மெது மெதுவாக குழந்தை பருவத்தினுடைய சமஸ்காரங்கள் அகன்றுகிட்டே செல்லும் இல்லையா? இந்த இறங்குவது ஏறுவது அப்படிங்கிற அந்த குழந்தை பருவத்து விளையாட்டு எதுவரை இருக்கும்? உடல்ல இருந்தும் எப்பொழுது ஆத்மா நிலையில இருப்பீங்களோ அப்பொழுதுதான் சாட்சாத்கார மூர்த்தியாக, அதாவது காட்சிகள் கொடுப்பவராக ஆக முடியும். ஒருவேளை கடைசி வரை பயிற்சி செய்பவராக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா முதல் பாடத்தை பரிபக்குவமாக்குவதில் தொய்வு வந்துடும். பின்பு நிரந்தரமாக சுலபமான நினைவு மற்றும் சொரூபத்தினுடைய நினைவில் வெற்றியை பார்க்க மாட்டீங்களா? உடலை விடும் பொழுதுதான் வெற்றி அடைவீங்களா? ஆனால் அப்படி இல்லை. இந்த ஆன்மீக சொரூபத்தினுடைய அனுபவத்தை முடிவிற்கு முன்பே செய்யணும். எப்படி அநேக ஜென்மங்கள் தன்னுடைய உடலின் சொரூபத்தின் நினைவு இயற்கையாகவே இருந்தது, அதே மாதிரி தன்னுடைய உண்மையான சொரூபத்தின் அந்த நினைவின் அனுபவத்தை குறைந்த காலம் கூட செய்ய மாட்டீங்களா? இது இருக்க வேண்டுமா? இந்த முதல் பாடம் முடிந்து விடும் இல்லையா? இந்த முதல் பாடம் முடிவடைந்து விடும் இல்லையா? இந்த ஆத்ம அபிமானியினுடைய நிலையில்தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் காட்சிகள் காண்பிப்பதற்கு பொறுப்பாளராக ஆகுவீங்க. எனவே இந்த கவனம் வைக்க வேண்டியது இருக்கும். ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தன்னுடைய சொரூபத்தினுடைய நிலையில நிலைத்திருப்பது தான். எப்படி பிரம்மகுமார் மற்றும் பிரம்மாகுமாரி அப்படின்னு சொல்றதுனால பிரம்ம பாபா மற்றும் பிரம்மாகுமார் அப்படிங்கிற அந்த நிலையினுடைய சொரூபம் மறக்குதா என்ன? முழு நாள் நடவடிக்கைகளுக்கு இடையே நான் பிரம்மாகுமார் என்பது மறக்குதா? எப்பொழுது இது மறப்பதில்லையோ, சிவவம்சி ஆன காரணத்தினால தன்னுடைய ஆத்மீக சொரூபத்தை ஏன் மறக்கிறீங்க? பாப்தாதா அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? எப்போ சிவபாபா அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்றீங்கன்னா நிராகார சொரூபம் எதிரில் வருது இல்லையா? எப்படி பிரம்மகுமார் அப்படிங்கிற சொரூபம் நிரந்தரமாக உறுதியாயிடுச்சோ அதே மாதிரி தன்னுடைய சிவவம்சியினுடைய அந்த சொரூபம் கடைசியில் ஆவீங்களா?
பாப்தாதா அப்படின்னு சேர்த்தே சொல்கிறீங்களா அல்லது தனித்தனியாக சொல்கிறீங்களா? எப்பொழுது பாப்தாதாங்கிற வார்த்தையை சேர்த்தே சொல்கிறீங்கன்னா தன்னுடைய இரண்டு சொரூபமும் ஆத்மீக சொரூபம் மற்றும் பிரம்மா குமாரியினுடைய சொரூபம் இரண்டு நினைவும் இருக்குது இல்லையா? இந்த பயிற்சியை முதலிலேயே முடிக்க வேண்டியது இருக்கும். கடைசி நேரத்துக்காக இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்கும். கடைசி நேரத்தில் புது புது பரீட்சைகள்லாம் வரும். அந்த பரீட்சையில் தேர்ச்சி பெற்று பட்டம் வாங்குவோம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஒருவேளை இந்த முதல் பாடமே நினைவில் இல்லை அப்படின்னா சம்பூர்ண நிலையின் பட்டமும் வாங்க முடியாது. பட்டம் கிடைக்காட்டினா என்ன ஆகும்? தர்மராஜனுடைய கோர்ட் நோட்டீஸ் வரும். ஆகையினால இந்த பயிற்சியை உறுதியாக செய்யுங்க. எப்படி விகாரத்தை முற்றிலும் எண்ண ரூபத்திலிருந்து கூட அகற்றுவோம் அப்படின்னு நிச்சயம் செஞ்சுருக்கீங்க இல்லையா? அதில் பெரும்பான்மையினோர் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. தன்னுடைய உறுதிமொழியினுடைய ஆதாரத்தின் மேலே இருக்குது. எந்த விஷயத்தில் மிகவும் சக்திசாலியான உறுதிமொழி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த உறுதிமொழி நடைமுறை ரூபம் எடுத்து விடுது. ஒருவேளை இது கடைசி பாடம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முடிவு என்ன ஆகிடுது? நடைமுறையில் ஏற்படுவதில்லை, பயிற்சியாகவே இருந்துடுது. இந்த விஷயங்களில் முதல்ல கடக்கணும். ஒருவேளை கடைசி வரை கடப்பீங்க அப்படின்னா முழுமையான அதீந்திரிய சுகத்தினுடைய ஆஸ்தியை எப்போ அடைவீங்க? நிறைய விஷயங்கள் அப்படி இருக்கின்றன இல்லையா? அதில் ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்றபடி கடந்து பயிற்சிக்கு பதிலாக நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. சிலர் சில விஷயங்களில் கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி லௌகிக உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலர் பயிற்சியிலும் சிலர் நடைமுறையிலும் இருக்கிறாங்க. ஒரே அலௌகிக பரலௌகிக சம்பந்தத்தின் அனுபவத்தில் இருக்கிறாங்க. கனவுல கூட ஒருபோதும் எண்ணத்தில் உடலினுடைய உணர்வுகளின் பக்கம் உள் உணர்வு மற்றும் பார்வை செல்ல வேண்டாம். இதில் பாண்டவர்களையும் கடந்து செல்லணும். லௌகீகத்தை அலௌகிகத்தில் மாற்றம் செய்யும் நினைவு வருது அப்படின்னா அது நன்மைக்கானதாக ஆனது. நீங்களும் மதுபன் பட்டியில் இருக்கிறவங்க இல்லையா? அப்படியானால் முதல் பட்டியை கடந்து செல்ல வேண்டும் இல்லையா? எது ஒரு நொடியில் முன்பு இல்லாமல் இருந்ததோ அது இப்போதைய ஒரு நொடியில் ஆக முடியாதா? மதுபனினுடைய பாண்டவர்கள் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள், ஏதோ சிறிய கீதா பாடசாலையின் மாணவன் இல்லை. அப்படியானா இவங்களுக்கு எவ்வளோ போதை இருக்கணும்? இவங்களுடைய படிப்பு எவ்வளோ உயர்ந்தது? ஒரு நொடி முன்பு உங்கள் மேல் நம்பிக்கை வைக்காமல் இருந்த நிலை அதிசயப்படும்படி மாறி அனைவரும் நம்பிக்கை உரியவர்களாக மாறிவிடட்டும். மகாவீர் சேனை என்ன செஞ்சது? முழு இலங்கையும் எப்பொழுது எரித்து விட்டீர்களோ இந்த படிப்பை கடக்க முடியாதா? முதல் படியை பற்றி சொன்னோம். இரண்டாவது படி கர்ம இயந்திரங்கள் மேல் வெற்றி. மூன்றாவது வீணான எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணங்கள் மேல் வெற்றி. இதுதான் கடைசி. ஆனால் இரண்டாவதையும் கடந்து விடணும். நாங்கள் முழுமையாக தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு ஊக்கம் உற்சாகத்தோடு சொல்ல முடியணும். இரண்டாவது படியும் மிகவும் சுலபம். எப்பொழுது உடல்ல இருந்து கொண்டே இறந்து விட்டீர்களோ, அதாவது மர்ஜீவா, பின்பு பழைய கர்ம இயந்திரங்கள் மேல் கவர்ச்சி ஏன் இருக்கு? மர்ஜீவா ஆயிட்டீங்க அப்படின்னா முடிந்து விட்டது தான் இல்லையா? எப்படி ஜாதகத்தை பார்த்து இவர் இந்த வயசு வரை இருப்பாங்க, பின்பு இறந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் யாராவது தான புண்ணிய காரியங்கள் செய்தாங்க அப்படின்னா புது ஜென்மம் மாதிரி புதிய ஆயுள் தொடங்கிடும். அப்படி இந்த மர்ஜீவா ஆகியிருக்கீங்க, அதாவது எல்லாவற்றிலுமிருந்தும் இறந்துட்டீங்க இல்லையா? பழைய ஆயுள் முடிஞ்சிருச்சு, இப்பொழுது புதிய ஜென்மம் ஏற்பட்டிருக்கு. அதில் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளாக ஆகியிருக்கீங்க அப்படின்னா பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளுக்கு கர்ம இயந்திரங்கள் மேல் வெற்றி இல்லை அப்படின்னு இருக்க முடியுமா? பழைய கணக்கு இருக்குது அப்படின்னா முடிஞ்சிருச்சு. எப்பொழுது மர்ஜீவா ஆனீங்களோ பிரம்மா குமார் ஆகிவிட்டீங்களோ பின்பு கர்ம இயந்திரங்களுக்கு எப்படி வசமாக முடியும்? பிரம்மா குமாரியின் புது வாழ்வில் கர்ம இயந்திரங்களுக்கு வசமாவது அப்படின்னா என்ன என்ற இந்த ஞானத்திலிருந்து விலகி விடுவாங்க. இப்பொழுது சூத்திர நிலையில இருந்தும் மர்ஜீவா ஆகவில்லையா? அல்லது இப்பொழுதுதான் ஆகிட்டிருக்கீங்களா? சூத்திர தன்மையின் சிறிய சமஸ்காரம் கூட எங்காவது மாட்டிக்கொண்டிருக்கவில்லையே. சிலருடைய மூச்சு மறைந்திருந்து சிறிது நேரத்துக்கு பிறகு வெளியே வரும். இங்கேயும் அந்த மாதிரியா? பழைய சமஸ்காரம் மாட்டிக்கொண்டிருக்குது அப்படின்னா மர்ஜீவா ஆகிவிட்டீர்கள் என்று சொல்ல முடியுமா? மர்ஜீவா ஆகவில்லை அப்படின்னா பிரம்மகுமார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? மர்ஜீவாவோ ஆகியிருக்கீங்க இல்லையா? மற்றபடி பிரம்மாகுமார் ஆன பிறகுதான் மாயா வருது என்ற எண்ணம் வருது. சூத்திரகுமாரிடம் மாயா வருதா என்ன? நீங்கள் ஏன் குழப்பம் அடையிறீங்க? மர்ஜீவா ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லுங்க. மர்ஜீவா ஆன பிறகு மாயாவுக்கு சவால் விட்டீங்க, ஆகையினால மாயா வருது. அதோடு சண்டையிட்டு நாங்கள் வெற்றியாளராக ஆகிறோம் அப்படின்னு அப்படி ஏன் சொல்கிறது இல்லை? நீங்கள் மகாவீரர் அப்படின்னா உங்களுடைய போதையை எப்பொழுதும் நிலையாக வச்சிருங்க.
எப்பொழுது தன்னை பிரம்மகுமார் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ இந்த கர்ம இயந்திரங்களுடைய கவர்ச்சி அப்படிங்கிற அந்த இரண்டாவது படி இருக்குது இல்லையா, அதையும் கடந்து சென்றுடுவீங்க. பிரம்மாகுமார் மற்றும் சிவகுமார் என்ற இரண்டு நினைவும் வைக்கிறதுனால ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. ஏன்னா பிரம்மாகுமார் அப்படின்னு நினைக்கிறதுனால பிரம்மாகுமாரினுடைய காரியம், பிரம்மா குமாரினுடைய குணம் என்ன என்பதும் நினைவில் இருக்குது. அப்படி இப்போ இரண்டாவது மற்றும் மூன்றாவது படியை கடந்து சென்று கௌரவமாக தேர்ச்சி பெறுவதனுடைய அருகில் வருவதற்காக இந்த பட்டி செஞ்சிருக்கீங்க. அப்படி இந்த பட்டியின் முடிவோ இதையும் முடித்திடணும். அப்படியே பார்த்தாலும் இந்த இடத்தினுடைய ஆதாரத்தில் நிலை உருவாகுது. இந்த மதுபனினுடைய இடம் அப்படிப்பட்டது இல்லையா? அது ஸ்திதியை, அதாவது மனநிலையை மாற்றிவிடுது. மனநிலையின் மேல் இடத்தின் பாதிப்பு இருக்குது. மேலும் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய இடத்தின் போதை எவ்வளவு இருக்குது? தன்னுடைய நாட்டின், தன்னுடைய வீட்டின் போதை இருப்பது இல்லையா உங்களுக்கு? எப்படி மிகப்பெரிய வீட்டில் மாளிகையில் இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்தின் பாதிப்பு அந்த நிலையின் மேல் ஏற்படுது. அப்படி நீங்கள் அனைவரும் இந்த உயர்ந்த இடத்துல இருக்கீங்க, இதன் பாதிப்பு கூட மனநிலையின் மேல் ஏற்படணும். உயர்ந்த வரதான பூமியின் நிவாசியாக இருக்கீங்க அப்படின்னா தன்னுடைய நிலையையும் எப்பொழுதும் அனைவருக்கும் கொடுக்கக்கூடியதாக ஆக்கிக்கணும். யார் சாட்சாத்கார மூர்த்தியாக இருப்பாங்களோ அவங்க தான் வரதானம் கொடுக்க முடியும். ஏதாவது பக்தருக்கும் வரதானம் கிடைக்குது அப்படின்னா சாட்சாத்கார மூர்த்தி மூலம்தான் கிடைக்குது இல்லையா? எனவே சாட்சாத் மற்றும் சாட்சாத்கார மூர்த்தி ஆகிறதுனால தான் வரமளிப்பவராக ஆக முடியும். வள்ளல் தந்தையினுடைய குழந்தைகள் வள்ளலாக ஆகணும், வாங்குபவராக இல்லாமல் கொடுப்பவராக ஆகணும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் கொடுக்கணும். எப்பொழுது வள்ளலாகிடுறீங்க அப்படின்னா வள்ளலின் முக்கிய குணமாக எது இருக்கு? நன்மை செய்யும் சிந்தனை உடையவங்க. யார் மற்றவர்களுடைய நன்மைக்கு பொறுப்பாளராக ஆகிறாங்களோ அவங்க தனக்கு நன்மை செய்ய முடியாதா? நான் வள்ளலின் குழந்தை, ஒரு நொடி கூட கொடுக்காமல் இருக்க முடியாது அப்படி நினைங்க. அவரைத்தான் மகாதானின்னு சொல்லப்படுது. எப்பொழுதும் கொடுக்கும் கதவுகள் திறந்தே இருக்கணும். எப்படி கோயிலினுடைய வாசல் எப்பொழுதும் திறந்திருக்குது, அதையும் இன்றைய நாட்களில் மூடுறாங்க. அதே மாதிரி வள்ளலினுடைய குழந்தைகளின் கொடுக்கும் கதவுகள் ஒருபொழுதும் மூடப்படுறது கிடையாது. ஏதாவது கொடுத்தோமா அப்படின்னு ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒவ்வொரு வினாடியிலும் சோதனை செய்யுங்க. எடுக்கவில்லையே, கொடுத்து கொண்டே இருங்க. பெறணும் எடுக்கணும் அப்படின்னா அதை தந்தைக்கிட்ட இருந்து அதையும் எடுத்தே ஆயிடுச்சு, இப்பொழுது கொடுக்கணும். எடுப்பதற்கு ஏதாவது மிச்சம் இருக்கா? என்னென்ன எடுக்க வேண்டுமோ அவ அனைத்தையும் எடுத்தாகிடுச்சு இல்லையா?
மற்றபடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ கொடுப்பதில் பிஸியாக இருப்பீங்களோ அந்த அளவு எந்த விஷயங்கள் கடந்து செல்வது கடினமாக அனுபவமாகுதோ அவை சுலபமாக ஆயிடும். ஏன்னா மகாதானி ஆவதனால மகான் சக்தியினுடைய பிராப்தி தானாக ஏற்படுது. அப்படின்னா இந்த காரியம் நல்லது தானே? கொடுப்பதற்காக உங்களுடைய பெட்டகம் நிரம்பி இருக்குது இல்லையா? இதில் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருக்கிறீர்களா? எதில் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருக்கீங்களோ அதில் அடையாள குறி போட்டுக்கொண்டே போங்க. எதில் முழுமையாக தேர்ச்சி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த பட்டியில் தேர்ச்சி அடைந்து வெளியாகணும். எவ்வளோ வள்ளலாக ஆவீங்களோ அவ்வளோ நிரம்பவும் செய்யுது. பெட்டகம் நிரம்பி இருக்குது அப்படின்னா ஏன் வள்ளலாகக்கூடாது? இதைத்தான் நிரந்தர ஆன்மீக சேவாதாரி அப்படின்னு சொல்கிறது. அப்படி இந்த பட்டியல நிரந்தர சேவாதாரி ஆகி வெளிவரணும். எதுவரை தியாகம் இல்லையோ அதுவரை சேவாதாரி ஆக முடியாது. சேவாதாரி ஆகிறதுனால தியாகம் சுலபமாகவும் தானாகவும் ஆயிடும். தன்னை எப்பொழுதும் பிஸியாக வைப்பதற்கு இதுதான் வழி. எண்ணத்தில் புத்தியால் ஸ்தூல உடல் சேவைகளிலிருந்து எவ்வளவு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவ்வளோ மாயா வாய்ப்பை எடுத்துக்குது. ஒருவேளை ஸ்தூலம் மற்றும் சூட்சமம் இரண்டு ரூபங்களிலும் தன்னை எப்பொழுதும் பிஸியாக வச்சிங்க அப்படின்னா மாயாவுக்கு வாய்ப்பு கிடைக்காது. எந்த நாளில் ஸ்தூல சேவையையும் மிகவும் ஆர்வத்தோடு ஒருவேளை தேவதையாக செய்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த நாளை சோதித்து பார்த்தா மாயா வந்திருக்காது. ஒருவேளை மனிதனாகி செஞ்சீங்க அப்படின்னா வாய்ப்பு கொடுத்துட்றீங்க. ஆனால் சேவாதாரி ஆகி மேலும் தேவதை ஆகி தன்னுடைய ஆர்வம் மற்றும் ஊக்கத்தோடு தன்னை பிஸியாக வைத்திருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொழுதும் மாயா வராது. குஷி இருக்கும். குஷியின் காரணமாக எதிர்ப்பதற்கு மாயாவுக்கு துணிச்சல் வர இருக்காது. ஆகையினால பிஸியாக வைத்து கொள்வதற்கான பயிற்சி செய்யுங்க. இன்று புத்தி ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நீங்களே டீச்சராகி புத்தியால் காரியம் செய்யுங்க. எப்படி ஸ்தூல காரியங்களுக்காக இன்று இந்தந்த காரியங்களை செய்யணும் அப்படின்னு நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கிறீங்க இல்லையா? பின்பு சோதிக்கிறீங்க. இதே மாதிரி தன்னுடைய புத்தியை பிஸியாக வைப்பதற்கு கூட தினந்தோறும் நிகழ்ச்சிகள் இருக்கணும். நிகழ்ச்சிகள் மூலமாக முன்னேற்றம் செய்ய முடியும். ஒருவேளை நிகழ்ச்சி இல்லை அப்படின்னா எந்த ஒரு காரியமும் சரியான நேரத்தில் நிறைவேறுவது கிடையாது. தினசரி நிகழ்ச்சிக்கான அந்த குறிப்பேடு இருக்கணும். ஏன்னா அனைவரும் மிக பெரியவங்க இல்லையா? பெரிய மனிதர்கள் நிகழ்ச்சிகளை முடிவு செய்துதான் அதன் பிறகு எங்காவது செல்வாங்க. ஆகையினால தன்னையும் மிகப்பெரிய தந்தையின் குழந்தை அப்படின்னு நினைத்து ஒவ்வொரு வினாடிக்கான அந்த நிகழ்ச்சியினை நிர்ணயம் செய்யுங்க. எந்த விஷயத்துக்கு உறுதிமொழி செய்யப்படுதோ அந்த விஷயத்தில் மனோபலம் இருக்கும்.
அப்படியே சாதாரணமாக மட்டும் சிந்திக்கிறீங்க அப்படின்னா அதில் மனோபலம் இருக்காது. எனவே இதை செய்தே தான் ஆகணும் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க. பார்க்கலாம், செய்யலாம் அப்படி இருக்க வேண்டாம், செய்யத்தான் வேண்டும். எப்படி ஸ்தூல காரியம் எவ்வளோதான் அதிகமாக இருந்தாலும் உறுதிமொழி எடுப்பதனால செஞ்சிடுறீங்க இல்லையா? ஒருவேளை பலவீனமான சிந்தனை இருந்தால் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தால் ஒரு பொழுதுமே முடிக்க மாட்டீங்க. பின்பு சாக்கு போக்குகளும் அதிகம் உருவாகிடும். உறுதிமொழி எடுப்பதனால அதற்கான நேரமும் கிடைக்கும், சாக்கு போக்குகளும் போயிடும். இன்று புத்தியை இந்த காரியத்தில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கணும். விதவிதமான பிரச்சனைகள், முயற்சி செய்யாமல் ஆக்கும் வீணான எண்ணங்கள், சோம்பேறித்தனம் ஆகியவை வரும். ஆனால் மனோபலம் இருக்கிற காரணத்தினால அவற்றையெல்லாம் எதிர்த்து வெற்றி அடைபவராகி விடுவாங்க. இந்த தினசரி குறிப்பேட்டை உருவாக்குங்க. பின்பு பாருங்க எப்படி ஆன்மீக நிவாரணம் கொடுக்கக்கூடியவங்களா அனைத்து ஆத்மாக்களும் தென்படுவீங்க. ரூஹ் அப்படின்னா ஆத்மாவை குறிக்கும் மற்றும் சாரத்தையும் குறிக்கும். அப்படி இரண்டுமாக ஆயிடுங்க. தெய்வீக குணங்களினுடைய கவர்ச்சி, அதாவது சாரமாக அந்த ரூஹ் என்பதும் இருக்கும். மேலும் ஆன்மீக சொரூபமும் தென்படும். அந்த மாதிரியான லட்சியம் வைக்கணும். அப்படி அந்த உருவத்தின் மறந்த நிலை, ஆத்ம நினைவு அந்த மாதிரி இந்த பட்டியினால் ஆகி செல்லணும். இந்த உடல் பெட்டி மாதிரி முற்றிலும் அனுபவமாகட்டும். இதனுள்ள இருக்கக்கூடிய வைரம் அவருடன் தான் சம்பந்தம், அன்பு இருக்கணும். அந்த மாதிரி அனுபவம் செய்யணும். அப்படி இருக்கும் இடத்தினுடைய ஆதாரம் எடுத்து ஸ்திதியை, அதாவது மனநிலையை உருவாக்குங்க. பாபா என்று வரதானம் கொடுக்குறாங்க. நடைமுறை வாழ்க்கை மூலமாக பரமாத்ம ஞானத்தின் நிரூபணம் கொடுக்கக்கூடிய தர்ம யுத்தத்தில் வெற்றி அடைபவர் ஆகுக. பாபா இன்னைக்கு தர்ம யுத்தத்தில் வெற்றி அடைபவராக ஆகுங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? பரமாத்ம ஞானத்தினுடைய நிரூபணம் கொடுக்கணும் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை மூலமான்னு சொல்கிறாங்க. பாபா என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? இப்பொழுது தர்ம யுத்த மேடைக்கு வரணும். அந்த தர்ம யுத்தத்தில் வெற்றி அடைவதற்கான சாதனம் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை தான். ஏன்னா பரமாத்மா ஞானத்தின் நிரூபணமே நடைமுறை வாழ்க்கை தான். உங்கள் மூலமாக ஞானம் மற்றும் குணம் நடைமுறையில் தென்படணும். ஏன்னா தற்சமயம் கலந்துரையாடுவதனால தன்னை நிரூபிக்க முடியாது. ஆனால் தன்னுடைய நடைமுறை தாரணை சொரூபத்தினால ஒரு நொடியில் யாரையும் அமைதியாக்க முடியும்னு சொல்கிறாங்க பாபா. பாபா என்று நமக்கு ஸ்லோகன் கொடுக்குறாங்க. ஆத்மாவை பிரகாசமானதாக ஆக்குவதற்காக பரமாத்ம நினைவினால் மனதினுடைய குழப்பங்களை முடிவு கட்டுங்க.
ஆத்மா பிரகாசமாக ஆகணும் அப்படின்னா மனதில் ஏற்படுற குழப்பங்களுக்கு முடிவு கட்டணும் பரமாத்மாவுடைய நினைவின் மூலமாகன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நாளை தன்னுடைய ஸ்திதியை நிலைப்படுத்துவதற்கான விதி பற்றி பாப்தாதா என்ன சொல்கிறாங்க என்பதை கேட்கலாம். ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.